நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சை லக்ன பத்ததை ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரம் பத்தி தான் பார்க்க போறோம் உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல கார்த்திகை நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்துல கார்த்திகை நட்சத்திரம் நின்றாலோ அடுத்து ஏஎல்பி பி லக்னத்துல இருந்து பத்தாம் ஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்தால் உங்களுக்கு எது சம்பந்தப்பட்ட ஆகட்டும் வேலையாகட்டும் எது சிறப்பானதா இருக்கும் அப்படிங்கறத இப்ப பாக்கலாம் முதல்ல எடுத்தோம்னா பாத்திரம் உற்பத்தி செய்யறவங்க இல்ல வியாபாரம் செய்யறவங்களுக்கு நன்னா இருக்கும் அடுத்து இந்த சிலை சிகை அலங்காரம்னு சொல்லக்கூடிய இந்த மேக்கப் மேன் சோ அவங்களுக்கு இந்த பத்தாம் ஸ்தானத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்துச்சுன்னா ஒரு யோகமான வாழ்க்கை தரும்னு சொல்லலாம் அதே சமயம் பைனான்ஸ் வங்கி சம்பந்தப்பட்ட வேலைகள் இவங்களுக்கு நன்மை அளிக்கும் அடுத்து பார்த்தோம்னா கூர்மையான ஆயுதங்கள் வந்து தயாரிக்கிறவர்கள் விற்பனை செய்யறவங்க கூர்மையான ஆயுதம்னா கத்தி அறிவால் சோ இது சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள் விற்பனை செய்யறவங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கும் அடுத்து ஒரு இராணுவ ஜெனரல் அப்படிங்க சொல்லக்கூடிய ஒரு துறை அதுலயுமே வேலைங்கிறது சிறப்பாக அமையும் இவங்களுக்கு சோ இந்த கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது சூரிய பகவானுடைய நட்சத்திரம் சோ நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் அதாவது நெருப்பினால் தயாரிக்கக்கூடியது சோ கட்டுமான வியாபாரம் செய்யறவங்க கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்க அதாவது வீடு கட்டுறதுக்கு சில ஜாமான்கள் பொருட்கள்னு தேவைப்படதா இருக்கும் அதை வந்து தயாரிக்கிறவங்களுக்காகட்டும் இல்ல விற்பனை செய்யறவங்களுக்காகட்டும் ஒரு நல்ல காலம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சூரிய பகவான் சோ கார்த்திகை நட்சத்திரம் வந்து பத்தாம் ஸ்தானத்துல சென்றால் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் இப்போ மாதம் ஒரு முறையாவது நீங்க வந்து கார்த்திகை நட்சத்திரம் வர்றப்போ போயிட்டு பெருமானை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல சிறப்பான பலன்களை கொடுப்பார் அதே சமயம் இல்லாதவங்களுக்கு நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள்னு எடுத்தோம்னா கோதுமை கண்டிப்பா வந்து இல்லாதவங்களுக்கு கோதுமையை நீங்க தானமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தொழில வளர்ச்சிகள் அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து பொதுவாவே இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு திறமைசாலிகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமைகள்ங்கிறது இருக்கும் ஸோ இவங்களுடைய திறமை எப்படிப்பட்ட திறமைன்னா ஒரு கம்பெனியை ஆளக்கூடிய திறமை கூட இவங்களுக்கு இருக்கும் ஸோ திறமையா ஒரு வேலையை செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லலாம் ஸோ தொழில வந்து எந்த ஒரு தடையும் இன்றி நடக்கணும் அப்படின்னா நீங்க வந்து போகக்கூடிய கோவில் வந்து நாகப்பட்டினத்துல இருக்கு ஸோ நாகப்பட்டினம் மாவட்டம் சுந்தரேஸ்வரர் கோவில்ல கண்டிப்பா போய் தரிசிச்சுட்டு வாங்க வருடம் ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க சிறப்பான பலன்களை கொடுப்பாரு அதே சமயம் இந்த கோவில்ல வந்து ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு சோ அது என்னன்னா திருமணமாகாத பெண்கள் வந்து அந்த கோவில்ல இருக்க அம்மன் கையில ஒரு கிளி இருக்கும் அதை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா திருமணம் வந்து விரைவில் வந்து நடக்க நடக்கும் அதே சமயம் இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு இந்த கோவில்ல விட்டு இருக்க அம்மனுக்கு துங்கபத்ரா என்கிற இருந்து தான் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்யறாங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஆகட்டும் இல்ல திருமணமே ஆகுதுங்க இது வரையிலும் ஆகட்டும் முறை போய் வாங்க கண்டிப்பா வந்து திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாவே அமைஞ்சு தரும் சோ இது போல உங்களுடைய ஜாதகத்துல ஏஎல்பி பிரகாரம் வந்து பத்தாம் ஸ்தானத்துல கார்த்திகை நட்சத்திரம் போகுது சூரிய பகவான் நல்ல நிலையில இருக்கணும் ஸோ அப்போதான் செய்யக்கூடிய தொழிலுங்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் ஜாதக ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆயிட்டு இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி நீங்க வந்து உங்களோட தகுந்த கட்டணம் செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதக ஆலோசனையை பெறலாம் டைரக்டாகவும் பார்த்துட்டு இருக்கேன் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன் நன்றி வணக்கம்